உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முன்னணி ஊடகர்களான, அதாவது யூடியூப் ஊடகர்களான சாட்டை துரைமுருகன், அதே போல இடும்பாவனம் கார்த்திகேயன், தென்னகம் விஷ்ணு மற்றும் இசை மதிவாணன் ஆகிய 4 பேர் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 8-9 பேர் வீடுகளில் NIA என்று அழைக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடத்தியிருக்கிறார்கள். அதிகாலையில் அவர்கள் வீடுகளுக்கு சென்று, கிராமங்களில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று உங்கள் வீட்டை சோதனையிட வேண்டும், இதற்காக நாங்கள் ஆணை வைத்திருக்கிறோம் என்று கூறி அவர்கள் வீட்டை சோதனையிட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மிக முக்கியமான 2 அடிப்படையில் கேள்விகளை கேட்கிறாங்க. ஒன்று, சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஓமலூரில் யூடியூப் ஊடகத்தை பார்த்து வெடிகுண்டோ துப்பாக்கியோ ஏதோ ஒரு ஆயுதம் செய்ய முயன்ற இரண்டு இளைஞர்கள் கைதாகி இருக்காங்க. அவர்கள் பின்னர் பிணையில் வந்துவிட்டதாக தெரிகிறது. அவர்களுக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்கிற ஒரு அடிப்படை கேள்வி. இன்னொன்று, வெளிநாட்டில் எங்கேயோ வசிக்கக்கூடிய சீலன் என்கிற பெயரில் உள்ள ஒருவரோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா? அவர் விடுதலை புலி இயக்கத்தை ஏதோ மறுகட்டமைப்பு செய்வதற்கான பணியில் ஈடுபட்டிருப்பதாக எங்களுக்கு தெரிகிறது. அவருக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா? இந்த 2 அடிப்படை கேள்விகளை கேட்டுவிட்டு அவ்வாறு இவர்கள் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள் என்று நமக்கு தகவல். இதை அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, அவர்கள் வீடுகளில் இருந்த புத்தகங்கள் சிலவற்றை, அதாவது முறையாக அச்சிடப்பட்டு கண்காட்சிகளில் புத்தக கடைகளெல்லாம் விற்கக்கூடிய மேதகு தலைவர் அவர்களுடைய புத்தகங்கள் அவற்றை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அதே போல் செல்போன்களை அவர்கள் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். லேப்டாப் கருவிகளையும் எடுத்துச் சென்றிருப்பதாக தகவல் நமக்கு. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா, அவர்கள் எல்லாமே இளையோர்கள். அதுவும் யூடியூப், இவங்க மிக முக்கியமாக இந்த 4 பேர், நான் குறிப்பிட்ட 4 பேருமே யூடியூப்பில் அதிக எண்ணிக்கையை கொண்ட யூடியூப் ஊடகங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவங்க. இவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான பரப்புரை ஊடகங்களையும் இவர்கள் நடத்துகிறான்னு நாங்கள் பார்க்குறோம். பொதுவாக நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்திங்கன்னா வெகுஜன ஊடகங்களுடைய ஆதரவு எப்போதுமே முதல்ல இருந்ததில், இப்போ சமீப ஆண்டுகளாகத்தான் தொலைக்காட்சிகளிலும் அதே போல் பத்திரிகைகள் எல்லாம் அவருடைய அறிக்கைகள், செய்தியாளர்கள் சந்திப்பெல்லாம் நம்ம வரதை பார்க்குறோம். ஆனாலும் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு 2009ற்கு பிறகு அவர்களுக்கான மிக முக்கியமான ஊடகத்தளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்களும் இணைய ஊடகங்களும் யூடியூப் உள்ளிட்ட இணைய தொலைக்காட்சிகளும் தான் அவர்களுக்கான மிக முக்கியமான சாதனமாக இருக்கின்றன. அவர்கள் இதன் மூலமாகத்தான் அவர்கள் மக்களை சென்றடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நடைமுறை உண்மையாக இருக்குது. எனவே வெகுஜன ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய பெருமுதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளோ அல்லது பத்திரிகைகளோ அல்லது வார இதழ்களோ இவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டு செய்தியை வெளியிட்டனவா என்று பார்த்தால் இல்லை. பெரும்பாலும் அவ்வாறு வெளியிட்டால் கூட எதிர்மறையான செய்திகளைத்தான் வெளியிட்டார்கள். எனவே இந்த 4 மிக முக்கியமான ஊடகங்கள் தான் தற்பொழுது அதிக எண்ணிக்கையில் நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரைகளை, அவர்களுடைய கொள்கைகளை, செயல்பாடுகளை எல்லாம் பொதுமக்களுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. அவர்கள் வீடுகளில் தான் இந்த சோதனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இது தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தோடு அவங்க தொடர்பு இருக்கிறதா என்கிற கேள்வியை முதல்ல அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு அப்படி கேட்டதாக சொல்கிறாங்க. 2009ஓடு போர் முடிவடைந்து விட்டது, புலிகள் இயக்கம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்று இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருச்சு, இந்திய அரசாங்கம் உள்ளிட்ட எல்லா அரசாங்கங்களுமே அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அது மறுகட்டமைப்பு செய்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த தடையை நீடித்துக் கொண்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். அது ஒரு அரசாங்கத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கமோ அல்ல இலங்கை அரசாங்கமோ அவருடைய கொள்கைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை தடை செய்வதோ அல்லது அதை வந்து வளராமல் தடுத்து நிறுத்துவது என்பது அது அவர்களுடைய நிலைப்பாடு. அதில் நம்ம வந்து தலையிட முடியாது, அதில் வந்து குறையும் நம்ம கூற முடியாது. எனவே எல்லா நாடுகளிலுமே வந்து அரசுக்கு எதிரான அல்லது தங்களுக்கான தனி ஒரு உரிமை நாடு கேட்கக்கூடிய அனைவரையுமே பயங்கரவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகத்தான் ஒவ்வொரு நாட்டினுடைய அரசாங்கமும் பார்க்கும் என்பதுதான் உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு வரலாறாக இருக்குது. அதில் வந்து இலங்கையோ அல்லது இந்தியாவோ விதிவிலக்கு அல்ல. எனவே இந்தியா என்கிற ஒட்டுமொத்தமான இந்த இந்தியாவை இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இது பிரிந்து விடுமோ என்கிற அந்த ஒரு அந்த எண்ணம் அல்லது யாராவது தனியாக பிரித்து கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து அரசாங்கங்களுக்கு இருப்பதால் தான் பிரிவினையை தூண்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தேச விரோத செயல்பாடுகள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், ஆன்டி இண்டியன்ஸாக இருக்காங்க அப்படின்லாம் தொடர்ந்து பிஜேபி வந்து சொல்வதை நம்ம பார்க்கிறோம் நம்ம. எனவே அது வந்து இந்திய இறையாண்மை அப்படிங்கிறது ஏற்றுக்கொண்டு தான் இங்கே எல்லா மாநிலங்களுமே செயல்படுகின்றன. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அடிப்படையில் செயல்படுகின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு விதமான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை கொண்ட நாடு தான். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசு நாள் மற்றும் சுதந்திர நாட்கள்லாம் டெல்லி வீதிகளில் வந்து இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்கள், அத்தனை மொழி வழி தேசிய இனங்களுடைய தனித்தனி வாகனங்கள் எல்லாம் ஊர்வலம் போகிறத பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஒரே நாடு, எந்த விதமான இந்த தேசிய மொழி வழி இனங்களுடைய வேறுபாடுகள் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே நம்ம வந்து குடியரசு நாள்லையும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர நாளில் விடலாம் இல்லையா? எதுக்கு மாநிலத்துக்கு ஒரு வண்டி அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி இருக்கிறது, ஒரு பண்பாடு இருக்கிறது, ஒரு கலை இருக்கிறது, ஒரு வாழ்வியல் இருக்கிறது. அதைத்தான் நம்ம மொழி வழி தேசிய இனங்கள் அப்படின்னு உலக அளவில் பிரிச்சிருக்காங்க. பிரான்ஸ் நாடு அப்படிங்கிற பெயர் வந்து பார்த்திங்கன்னா அது பிரெஞ்சு மொழி பேசக்கூடிய மக்கள். ரஷ்ய நாடு என்றால் ருஷ்ய மொழி பேசக்கூடிய மக்கள். அதே போல் ஜெர்மான் எடுத்துட்டோம்னா ஜெர்மன் மொழி பேசக்கூடியவர்கள் தான் ஜெர்மனியர் அப்படின்னு சொல்கிறோம். எனவே இந்த ஒவ்வொரு மொழி பேச உலக அளவில் இருக்கக்கூடிய நடைமுறை. பஞ்சாப் மொழி பேசக்கூடிய மக்களை பஞ்சாபியர்களை வந்து பஞ்சாப் என்று அந்த மாநிலம் அழைக்கப்படுகிறது, பஞ்சாபியர்னு அழைக்கிறோம் நம்ம. அசாமி மொழி பேசக்கூடியவர்களை அசாமியர்னு சொல்கிறோம், அசாம்னு வந்து பெயர் இருக்குது. தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களை தெலுங்கானா என்று அழைக்கிறோம், ஆந்திரா என்று அழைக்கிறோம். மலையாளம் பேசக்கூடியவர்களை கேரளா. தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற நாடு தமிழ்நாடு. ஆக உலக அளவில் இந்த மொழிவழி தேசிய இனங்களின் பெயர்களால் தான் அந்தந்த மாநிலங்களும் நாடுகளும் அழைக்கப்படுது அப்படின்னு பார்க்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இத்தனை மொழிவழி தேசிய இனங்களும் ஒன்றாக இணைந்து இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியே இந்திய அரசு, இந்தியாவை ஆளக்கூடிய அரசுக்கான ஒரு உரிமை பட்டியல் என்று இருக்கிறது. அதே போல் மாநில உரிமை பட்டியல் என்று இரண்டு இருக்கிறது, இரண்டு. அதே போல் பொதுப்பட்டியல் என்று இருக்கிறது. அப்போ மாநிலத்திற்கென்று உரிமைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன, இந்திய அரசாங்கத்திற்கென்று உரிமைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன, இரண்டு அரசாங்கங்களுக்குமான பொது உரிமை என்கிற அந்த பொது உரிமையும் வகுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒரு கூட்டாட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்திய நாடு. இந்த அளவில் பார்க்கும் பொழுது இந்த அடிப்படையில் தான் இங்கே 2009ற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இங்கே திராவிடம் என்கிற அந்த கோட்பாடு தமிழர்களுக்கு அவர்களுக்கு அங்கே குறிப்பாக இலங்கையில் வந்து 1.5 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்ட போது அதை பார்த்து பதறிய, அதே போல் தமிழர்கள் எங்கெல்லாம் உலக நாடுகளில் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், கட்சியினர் என்கிற காரணத்தினால் இவர்களை நம்பி இனி பலனில்லை. ஒரு காலத்தில் இந்திய தேசியத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிடம் என்கிற ஒரு கோட்பாடு அன்று தேவைப்பட்டது. ஆனால் அந்த கோட்பாடுக்கான காரணங்களெல்லாம் முடிந்து போனதற்கு பிறகு, அதற்கான போராட்டங்கள்லாம் முடிந்து போனதற்கு பிறகு திராவிடம் என்கிற பெயரை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர்கள் அரசியல் சுரண்டல்களில் ஈடுபட்டுட்டாங்க, தனிமனித வருவாய் பெருக்கத்தில் ஈடுபட்டுட்டாங்க, பதவி அதிகாரத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. அதே போல் வந்து குறிப்பாக ஈழத்திலே வந்து அந்த தமிழர்களுக்கு அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம், அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்பை கட்டு கட்டி அதை வந்து இவங்க கைவிட்டுட்டாங்க என்கிற இத்தனையும். அதே போல் தமிழ்நாட்டில் தமிழ்மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழருடைய வரலாறு, துன்பம் ஆகியவற்றெல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஏராளமான கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கப்படுகின்றன. ஏராளமான ஓலைச்சுவடிகள் குப்பை போல மலையாக குவிக்கப்பட்டு அவை கரையான் அரிப்பதற்கான நிலை ஏற்பட்டிருக்கு. அதே போல் தமிழருடைய பண்பாடு, கலை ஆகியவற்றெல்லாம் திராவிட களஞ்சியம் என்று சங்க இலக்கியங்களுக்கு பெயரிடுவது, அதே போல் கீழடி உள்ளிட்ட தமிழர் நாகரிகங்களெல்லாம் திராவிட நாகரிகம் என்று இவர்கள் பெயர் சூட்டுவது போன்ற பலவிதமான தொடர் தமிழ், தமிழர், தமிழியலுக்கு எதிரான செயல்பாடுகளில் நடைபெற்ற நிலையில்தான் இங்கே தமிழ் தேசியம் என்கிற ஒரு அரசியல் முன்னெடுப்பு இங்கே நடைபெற்றது. ஒரு புறம் அரசியல் முன்னெடுப்பு, இன்னொரு புறம் இயக்க ரீதியாக பே. மணியரசன் ஐயா அவர்கள் போன்ற இயக்க ரீதியாக செயல்படக்கூடியவங்க, இன்னொன்று வந்து அரசியல் கட்சியாக களத்திலே வந்து திரு சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஈடுபடுது. இதுதான் இங்கே இருக்கக்கூடியது ஒன்று. இவர்கள் வந்து உலகத்தில் உள்ள எந்த இடத்தில் தமிழர்கள் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கான ஒரு இன்னல் ஏற்பட்டாலும் சக தமிழர்கள் என்கிற அடிப்படையில் குரல் கொடுப்பது தான் இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஈழத்திலே வந்து அவர்கள் பாதிக்கப்பட்ட போது குரல் கொடுத்தாங்க. ஈழம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அது வந்து நான் நாளை தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் இப்படி வந்து கேட்பாரற்று நாம் வந்து மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, பண்பாடு கலை இவெல்லாம் அடையாளம் இழந்து கொண்டிருக்கிறது. ஒரு சுத்தமாக நம்ம வந்து எதிர்காலத்தில் தமிழர்களை சுய அடையாளங்களை முழுவதுமாக இழந்துவிட வேண்டும் என்கிற அந்த ஒரு நிலை ஏற்பட்ட போது தான் இங்கே தமிழ் தேசிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இந்த தமிழ் தேசிய இயக்க பேரியக்கமும் அதேபோல் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிற்கான இயற்கை வள பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மொழி வளத்தை பாதுகாப்பது, கலை பண்பாட்டை பாதுகாப்பது, தொன்மங்களை மீட்டெடுப்பது, கோவில் உள்ளிட்ட மெய்யியல் இறையியல் ஆகியவற்றையெல்லாம் தமிழருடைய இறையியலை பாதுகாப்பது உள்ளிட்ட இத்தகைய தமிழ், தமிழர், தமிழியல், தமிழ் தேசியம் ஆகிய பணிகளுக்காகத்தான் இங்கே வந்து தமிழ் தேசியம் என்பதே இங்கே வந்து முன்னெடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நல்ல அரசியல் களத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால்தான் நாம் வந்து இந்த தமிழ் அழிவை, தமிழருடைய இழிநிலையை வந்து மாற்ற முடியும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு அவர்கள் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல்ஏவாகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்லை நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வெற்றி பெறவில்லை. தொடர்ந்து 14 ஆண்டுகளாக அவர்கள் தனித்து நிற்கிறார்கள் என்கிற அந்த ஒரு தன்மைக்காகவே நாம் தமிழர் கட்சி பாராட்டப்படுகிறது. அது வந்து குறிப்பாக அதிமுக திமுகவோட கூட்டணி கிடையாது, பாஜக காங்கிரஸோட கூட்டணி கிடையாது என்கிற இந்த நிலைப்பாட்டை எடுத்து அவர்கள் தோற்றாலும் பரவாயில்லை என்று தொடர்ந்து தோல்வியை சந்தித்து கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் வந்து என்றாவது ஒரு நாள் இந்த நிலை மாறும் என்கிற அந்த எண்ணத்தில் அவர்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் முறையாக பதிவு செய்யப்பட்டு அவர்கள் தொடர்ந்து இங்கே வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு என்பது ஒன்று. இன்னொன்று இவர்கள் கூறுவது வந்து விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட இயக்கமாச்சு, அதுக்கு நீங்கள் வந்து அதோட தொடர்பில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ 2009க்கு பிறகு புலிகள் இயக்கம் இங்கே இல்லை அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசாங்கமே அறிவித்துவிட்ட ஒன்று. தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவரை நேரில் சந்தித்தவர்கள்லாம் வைகோ ஐயா சந்திச்சிருக்காங்க, பழ நெடுமாறன் ஐயா சந்திச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சந்திச்சிருக்காரு. இப்படி பலரும் சந்திச்சிருக்காங்க, சீமான் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இங்கிருந்து இலங்கைக்கு வந்து இந்திய அரசு இராணுவமும் அது கிட்டத்தட்ட 900 டேங்குகள் எல்லாம் அனுப்பப்பட்ட போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்துவதற்கான போராட்டத்தை எல்லாம் நீங்கள் வந்து திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த கட்சிகள்லாம் கொளத்தூர் மணி, அதே போல் திரு கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் செய்திருக்கிறார்கள். திராவிட இயக்கங்கள் எல்லாம் களத்தில் இறங்கி போராடி இருக்கிறது என்று பார்க்குறோம். அப்போல்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த விடுதலை புலிகள் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களையுமே அவர்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து இராணுவ பயிற்சி அளித்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் இந்திய பெருங்கடலில் குமரி கடலில் உள்ள அரசியலுடைய சதுரங்க பலகையில் மிக முக்கியமான இடமாக இருப்பது இலங்கை. எனவே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா ரொம்ப நாளாகவே அங்கே வந்து அவர்கள் வந்து திரிகோணமலைகளில் ஒரு பேஸ் அமைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அது இந்திரா காந்தி பீரியடில் அனுமதியெல்லாம் கேட்டாங்க, தர முடியாது என்கிற இந்திரா காந்தி சொல்லிட்டு அப்பொழுது தான் அது வந்து பார்த்திங்கன்னா புலிகள் இயக்கத்தையே ஆதரித்தது அப்படிங்கிற ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ், ஒரு மிகப்பெரிய புவி அரசியல் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் அப்பொழுது உதவி செய்தது.
அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் 5 லட்சம் ரூபாயை பண உதவி கொடுத்து அங்கே புலிகள் இயக்கத்திற்கெல்லாம் கொடுத்து அனுப்பாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதே போல் தமிழ்நாட்டில் அவர்கள் வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும், அரசு பள்ளிக்கூடங்களிலேயே புலிகள் தங்களுடைய சீருடையோடு வந்து நன்கொடையெல்லாம் பெற்றுட்டு போயிருக்காங்க. நான் சிறு வயதாக இருக்கும்போது பள்ளியில் படிக்கும் பொழுது 6வதுக்கு மேற்பட்ட பள்ளியில் எனக்கு நினைவு. அப்பொழுதெல்லாம் 25 பைசா அவரோட உண்டியலில் நான் வந்து அது வந்து புலிகள் அமைப்பினுடைய யூனிஃபார்மோட தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளுக்கு வந்திருந்த போது, நான் சிறுவனாக இருந்தபோது அந்த பைசாவை போட்ட நினைவு எனக்கு இன்னும் பசுமையாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கிற்கு பிறகு இந்தியாவினுடைய பார்வை புலிகள் இயக்கத்தின் மீது மாறியது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் இயக்கத்தை தடை செய்தது அப்படிங்கிறது இருக்குது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகளாவில் இருக்கக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகளோடு சேர்த்து இதையும் அவர் செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து குறிப்பாக ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கு அப்போவே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அது வரையிலும் பயன்படுத்தப்படவே படாமல் இருந்த ஒரு சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம், அந்த சட்டத்தை வந்து முதல் முதலாக அமல்படுத்தி அப்பொழுது 26 பேர்த்துக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருது இந்த பூந்தமல்லியிலிருந்து சிறப்பு நீதிமன்றம். இதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பொழுது வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அப்பொழுது இந்திய உச்சநீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக இந்த வழக்கை விசாரித்து இதில் இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் ராஜீவ்காந்தி மீதான தாக்குதல் என்பது தமிழ்நாட்டின் மீதோ இந்தியாவின் மீதோ நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. பிரபாகரன் மற்றும் ராஜீவ்காந்தி என்கிற தனிநபர்களுக்கு இடையே இருந்த முரண்பாடுகள் காரணமாக, பகை காரணமாக ராஜீவ்காந்தி மீது மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல் தான். அவர்கள் தமிழ்நாட்டில் வேறு எந்த இடத்திலுமே தாக்குதல் நடத்தலை, இந்தியாவில் நடத்தலை. எனவே இது பயங்கரவாத தாக்குதலாக, இந்தியாவின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக கருத முடியாது என்று கூறிதான் அவர்கள் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இதற்கு செல்லாது என்ற அந்த சட்டத்தை வந்து இந்த அகற்றியதோடு இந்த வழக்கிலிருந்து அதை வந்து விலக்கியதோடு அங்கே வந்து பார்த்திங்கன்னா 19 பேரே என்னமோ அவர்களை விடுதலை செய்து உத்தரவிடுகிறது உச்சநீதிமன்றம். மீதம் இருக்கக்கூடியவர்கள் அந்த ராஜீவ்காந்தி படுகொலையில் சம்பவ இடத்திற்கு சென்றவர்கள், நேரில் இருந்தவர்கள் என்று இருந்தவர்களைத்தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறகு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை என்றெல்லாம் மாறியது. அதில் தற்பொழுது இவ்வளவு விடுதலை ஆயிட்டாங்கன்னு பார்க்கிறோம். எனவே இந்திய உச்சநீதிமன்றமே இது பயங்கரவாத செயல் அல்ல அப்படின்னு சொல்லிருச்சு. அதன் பிறகு ஐரோப்பாவில் நடைபெற்ற ஒரு வழக்கு விசாரணையின் போது ஐரோப்பிய நாடு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஐக்கிய ஐரோப்பிய கூட்டமைப்பு அந்த நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, இவர்கள் இலங்கைக்குள்ளே தான் வந்தவர்கள் வந்து அந்த நாட்டோடு போராடினார்களே தவிர வெளியிடங்களில் எதுவும் இவர்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடவில்லை என்று அவர்களும் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிலைமை இப்படி இருக்குது. இதற்கிடையில் திரு வைகோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஆணை பெற்றிருக்காரு, ஏற்கனவே பெற்றது. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்தாலும் கூட அவர்களுக்காக, இந்த ஈழத்தமிழர்களுக்காக மாரல் சப்போர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து ரீதியாக அவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பதில் தவறில்லை. மாறாக அவர்களுக்கு பணம் கொடுப்பதோ அல்லது ஆயுதங்கள் கொள்ள உள்ளிட்ட உதவிகளை செய்வது தான் தவறு, குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே அங்கே ஒரு 10 பேர்த்த அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கொல்றாங்க அப்படின்னா அவங்க அடிக்காதீங்க, கொல்லாதீங்க, இங்கிருந்து குரல் கொடுப்பது அது குற்றம் ஆகாது. அதே போல் வந்து அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவது கூட குற்றம் அல்ல அப்படிங்கிறதையும் வந்து ஆணையாக இருக்குது. இதன் அடிப்படையில் தான் 2009 கற்றுக்கொண்ட பாடங்கள் அடிப்படையில் தமிழ் தேசியம் என்பது இங்கே வளரும் பொழுது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் அங்கே மேதகு தலைவர் அவர்களை முன்னிறுத்தி இவர்கள் வந்து ஒரு எல்லா தலைவர்களையுமே பேசுகிறார் மேடையில். ஒரு தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையும் தமிழக தலைவர்களை பொறுத்தவரையிலும் அன்றாடம் போஸ்ட் ஓட்டக்கூடிய, சுவர் ஒட்டி ஓட்டக்கூடிய ஒரு அமைப்பாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. தமிழர்களுக்காக பாடுபட்ட அத்தனை தலைவர்களையுமே வந்து அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே கொண்டாடுறாங்க. இருந்தாலும் கூட இளையோருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கே ஒரு ஹீரோவாக திகழக்கூடிய மேதகு தலைவர் அவர்கள் இவங்க வந்து படத்தை முன்னிலைப்படுத்துறது அவருடைய விருப்பம் தான். அதுக்காக வந்து அவர்கள் வந்து அந்த இயக்கத்தினுடைய இந்தியாவுக்கு எதிரான ஏதாவது செயல்பாடுகள் இருந்தால் அதை ஆதரிக்கிறார்கள் என்று பொருள் அல்ல. ஸோ இதெல்லாமே வந்து தெள்ள தெளிவாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில தான் நீங்கள் வந்து இத்தனை பேர் வந்து ஆதரித்த ஒரு அமைப்பு, இந்தியா முழுவதுமே ஆதரித்த ஒரு அமைப்பு, அது தற்பொழுது இயக்கமே இல்லை என்கிற நிலையில் தற்பொழுது எந்த காரணத்தை கொண்டு இவர்கள் வந்து தேச விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் ஐயா அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் நேற்று பேசியிருக்காங்க. அதிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ அவரே முடிவு பண்ணுறார். இப்போ அவங்க போய் லேப்டாப்பும் செல்ஃபோனும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. புத்தகங்கள், அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள், அது கடையில் விற்ற புத்தகங்கள் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் இவரே என்ன சொல்கிறாரு, இத்தனை ஆண்டுகள் ஏன் வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கல, எனவே அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று இவர் வந்து அமைச்சர் சொல்கிறது தான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. ஒரு மத்திய அமைச்சர் அந்த புலனாய்வு முகமை ஒன்று ஒரு விசாரணை மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறது, அதற்குள் இவர் தீர்ப்பளிக்கிறார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இவருடைய உள்ள கிடக்கையா, இவருடைய தன்னுடைய சுய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறாரா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா மிக தவறான பிழையான ஒன்று. என்ஐஏ என்கிற புலனாய்வு அமைப்பிற்கு இவரே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதை போல, உந்துதல் கொடுப்பதை போன்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய ஒன்று.
இது வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். அதாவது தேசத்தினுடைய ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை கூட அவர்கள் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது NIA அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடமாட்டம் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்த பிறகு அவர்கள் நாட்டிற்கு எதிராக செயல்கள் செய்து உறுதிப்படுத்தின பிறகு NIA அவர்களை வந்து அவர்களிடத்துல வீடுகளில் ரெய்டு செய்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்ய இருக்கிறார்கள்.
எல்முருகன் அவர்கள் இந்தியாவினுடைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர்களெல்லாம் பொறுப்போடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய வேண்டுதலாக நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏனென்றால் கருத்தியல் ரீதியாக உங்களுக்கு பிடித்திருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அதற்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நியாயத்தை மீறி வந்து இப்படி ஒரு இளையோர் கூட்டத்தை அவர்கள் மீது அவதூறு பரப்புவதும் பழி சுமத்துவதும் அப்படிங்கிறது அரசியல் ரீதியான வெற்றியை, தற்காலிக வெற்றியை கொடுத்துடலாம். ஆனால் மனதில் இப்படிப்பட்ட லஞ்சலாவண்யமற்ற ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல், கூட்டங்களுக்கு குவாட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காமல் அழைத்து மண்ணினுடைய வளத்தையும் சுற்றுச்சூழலையும் மொழி வளத்தையும் பாதுகாப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளையோர் கூட்டத்தை அவர்களை வந்து முடக்கி போட்டு விடுவது என்கிற அது வந்து காலாகாலத்திற்கும் உங்கள் மனசாட்சியை உறுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ துவாரகா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து மாவீரர் தினத்தன்று பேசினார் அப்படின்னு ஒரு காணொலியை தமிழ்நாட்டில் வெளியிட்டாங்க. அதை வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா காசி அனந்தன் ஐயா அவர்களாக இருக்காங்க. ஏன் அவர்கள் மீதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரையிலும் இந்த NIA அதே போல் எல்முருகன் ஐயா கோவப்படலை? 14 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது இத்தனை நாள் ஏன் எல்முருகன் ஐயா வந்து எதுவும் பேசலை? சரி, இப்போ வந்து காசி அனந்தன் ஐயா அவர்கள் வந்து தலைவருடைய குடும்பத்தினுடைய ஒரு மகளே இருக்கிறார் என்று காணொலி வெளியிட்டாங்களே, அப்போ அவங்களுக்கெல்லாம் தொடர்பு இல்லையா இந்த இயக்கத்தோட? இந்த கேள்விகள்லாம் நமக்கு எழுது இல்லைங்களா? எனவே இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நாடாக உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு தொடங்கினாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கிட்டத்தட்ட வந்து வாய்மூடி மௌனமாயிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சிதைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா திமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் எல்லாம் அவருடைய ஊழலை வைத்து இவர்கள் வந்து திமுக, அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் அதனுடைய தலைவர்களும் முன்னணி தலைவர்களும் செய்த ஊழலை வைத்து அந்த கட்சியை வந்து இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட முடியும், இல்லை வாய்மூட வைக்க முடியும். ஆனால் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எம்எல்ஏ எம்பியே ஆக கிடையாது. எனவே இவர்களை ஊழல் செய்தார்கள் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. எனவே இவர்கள் மீது இது போன்ற தீவிரவாத பயங்கரவாத முத்திரையை குத்தி அவர்களை வாய்மூடச் செய்து விடலாம். செய்துவிட்டு எதிர்கட்சியே இல்லாத நாட்டில் தாங்கள் தேர்தலில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை அடைவதற்கான அந்த ஒரு எண்ணத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு அரசியல் கட்சியில் கூப்பிட்டு சொல்லிட்டாலே போதும், அப்பா நாங்களே ஜெயிச்சுக்கிறோம்ப்பா, எங்கப்பா நீங்களாம் போய் செலவு பண்ணுறீங்கன்னு வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டு போயிடலாமே, எதுக்கு இதுக்கு போயிட்டு அவங்கள மிரட்டி உருட்டி செய்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? இந்தியா வந்து பல அரசியல் மாற்றங்களை சந்தித்திருக்கிறது, பல அரசியல் தலைவர்களை சந்தித்திருக்கிறது. 1000 ஆண்டு காலம் பல்வேறு வெளிநாட்டு அரசுகளினுடைய ஆட்சிகளை எல்லாம் சந்தித்திருப்பது வந்து குறிப்பாக தமிழர்கள் சந்திச்சிருக்காங்க. எத்தனையோ அடக்குமுறை ஒடுக்குமுறைகள்லாம் சந்தித்து கொண்டு தான் அதையெல்லாம் தாண்டி தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வாழும். பல ஆயிரம் ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் தமிழர்கள் அவர்கள் தலைநிமிர்ந்து நிற்பார்கள் என்பதுதான் இந்த தருணத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது.
ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், எல்லாம் தற்காலிகம்தான். எதையும் நீங்கள் தமிழர்களை எல்லாம் முற்றாக முழுவதுமாக அழித்தொழித்து விடலாம் என்பது எந்த ஒரு இனத்தையுமே அப்படி செய்ய முடியாது. நம் மானுடம் என்பது அப்படிப்பட்டதல்ல. இறைவனால் அருளப்பட்ட இனம்தான் மானுட இனம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பதுதான் தமிழருடைய அறம். தமிழர்கள் அறத்திற்கு அடிமைப்பட்டவர்கள். எனவே அறத்தை மீறிய செயல்பாடுகளை கொண்டு தமிழர்களை அடக்கினால் அந்த அறமே அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாகும் என்று கூறி மீண்டும் மற்றொரு காணொலிகளை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.